ஆரம்ப காலகட்டத்துல tamil சினிமாவுக்கு வந்தப்ப தமன்னாவுக்கு அந்த அளவுக்கு வரவேற்புகள் சரியா கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க நடித்த ரெண்டு மூணு படங்கள் சரியா ஓடாததும் இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா மார்க்கெட்டிலிருந்து கிட்டத்தட்ட சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே வெளியே போகும் நிலையில் இருந்த தமன்னாவுக்கு பாகுபலி படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சிடுச்சு. அதை அடுத்து வந்த தேவி படமா வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பெரிய வாழ்க்கையே கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுங்க. தற்போது தமன்னா பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ரவுண்ட் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பட வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. அவங்களுக்கு உட்கார கூட டைம் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்லயே சுற்று அளவுக்கு பட வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தகுந்த வட்டாரங்கள் எல்லாருமே தெரிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது தமன்னா நைட்ல எல்லா பார்ட்டிலையும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். முன்பெல்லாம் வந்துட்டு நைட் பார்ட்டிஸ், அது மட்டும் இல்ல ஏதாவது வந்துட்டு நட்சத்திர நடிகர்கள் கூப்பிட்டா போறதுக்கே தயங்குவாங்களாம். அப்படியே போனாலும் ஒதுங்கி ஒதுங்கி நிற்பாங்களாம். ஆனா இப்போ நடு ராத்திரி ஆனாலும் சரி எந்த ஒரு பார்ட்டியுமே மிஸ் பண்றதே இல்லையாங்க. அது மட்டும் இல்ல எல்லா ஆக்டர்ஸ் கூடயுமே வந்துட்டு ரொம்பவே நெருங்கி நெருங்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இப்படிதான் ஒரு பார்ட்டியில அவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா விக்ரமோட இன்ட்ரோடக்ஷன் கிடைச்சிருக்கு. அப்ப விக்ரம் வந்துட்டு அவருடைய படத்துக்கு ஒரு நடிகையை தேடிட்டு இருந்தாங்க. சாய் பல்லவியே தேர்ந்தெடுத்த விக்ரம்க்கு சாய் பல்லவி நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக நம்மளுடைய தமன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லா பார்ட்டிகளுக்குமே வந்துட்டு விடாம போயிட்டு இருக்காங்க நம்மளுடைய தமன்னா. பார்ட்டிகள் மூலமாவே வந்துட்டு அவங்களுக்கு அதிக பட வாய்ப்புகள் வரதுனால எவ்வளவு நைட் ஆனாலும் சரி, நடு ராத்திரி ஆனாலும் சரி, எல்லா பார்ட்டிகளையும் வந்துட்டு தமன்னா கன்ஃபார்மா வந்துட்டு புக் ஆயிடுறாங்களாம். சென்னையில மட்டும் இல்லைங்க, ஹைதராபாத்ல மட்டும் இல்லைங்க, பாம்பே கூட வந்துட்டு ஏதாவது பார்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டா தமன்னா உடனே ஃபிளைட் பிடிச்சி கிளம்பி போயிடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.